2025 ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திய இந்திய அணி போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்க மறுத்தது. இது மிகப்பெரும் சர்ச்சையாக மாறியது. இந்த செயலுக்கு பிறகு பாகிஸ்தான் அணியின் பயிற்சியாளர் மைக் ஹெசைன் மிகுந்த அதிருப்தி அடைந்து இந்திய அணியின் ஓய்வறையை நோக்கி சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அதன் பின்பு நடந்த நிகழ்வால் அவர் கோபமடைந்தார் என்று கூறப்படுகிறது. அப்படி என்ன நடந்தது? இந்த பதிவில் பார்க்கலாம். 2025 ஆசிய கோப்பை தொடர் துவங்குவதற்கு முன்பே இந்திய அணி பாகிஸ்தானுடன் விளையாடக்கூடாது என ஒரு தரப்பு ரசிகர்கள் சமூக வலைதளங்களிலும் இந்தியாவின் பல்வேறு இடங்களிலும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை காரணம் காட்டி அந்த நாட்டுடன் இந்திய அணி கிரிக்கெட் வீரர்கள் விளையாடக்கூடாது என அவர்கள் முறையிட்டு வந்தனர். இதற்கிடையே இந்திய அணி பாகிஸ்தானுடன் விளையாடியது. இந்த போட்டியின் துவக்கத்தில் இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் கான் அகாவுடன் கை கொடுக்கவில்லை என்ற சர்ச்சை ஏற்பட்டது. அதன் பிறகு போட்டி நடந்து முடிந்தது. இதில் இந்திய அணி மிக எளிதாக 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வெற்றிக்கு பிறகு ஆடுகளத்தில் இருந்து வெளியே சென்று கொண்டிருந்த இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் சிவம் துபே ஆகியோர் பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்கவில்லை. அவர்கள் நேராக இந்திய அணியின் ஓய்வறைக்கு சென்றார்கள். மறுபுறம் பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய அணியினர் கை குலுக்குவார்கள் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர். ஆனால் இவர்களின் இந்த செயலை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனிடையே பாகிஸ்தான் அணியின் பயிற்சியாளர் மைக் ஹெசைன் மிகவும் அதிர்ச்சியடைந்து இந்திய அணியினர் ஏன் கை குலுக்க வரவில்லை என தெரிந்து கொள்வதற்காக இந்திய அணியின் ஓய்வறையை நோக்கி சென்றார். ஆனால் இந்திய அணியின் ஓய்வறை உள்பக்கமாக சாத்தப்பட்டது. ஏன் கை குலுக்கவில்லை என கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டீர்களா என இந்திய முகாம் மீது அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போட்டியின் முடிவில் இரு அணி கேப்டன்களும் பேச வேண்டிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது பாகிஸ்தான் அணியின் கேப்டன் சல்மான் அகா அந்த நிகழ்ச்சிக்கு வர மறுத்துவிட்டார். இந்திய வீரர்கள் கை குலுக்க மறுத்ததாலும் பதில் சொல்ல மறுத்ததாலும் தான் அவர் ஆடுகளத்திற்கு வரவில்லை எனவும் கூறப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.